மேஷ ராசிக்கு இது ஒரு நல்ல நாள். பனிரெண்டாம் இடத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறது, இரண்டாம் இடத்திலே குரு இருக்கிறது.
Hello guys, thanks for you are supporting my previous videos.
ஒரு சில மாதங்களுக்கு மட்டும்தான் இது இருக்கும், இன்னும் நூறு நாட்களுக்கு இருக்கிறது.
I would like to take a moment and say thank you to all of my supporters on my YouTube channel.
பன்னெண்டுல சுக்கிரன் உச்சம், ரெண்டுல குரு. இந்த காம்பினேஷன் வந்து இன்னொரு நூறு நாளைக்கு இருக்கு.
Something I once did, I would never do, but it was not me, it was all you guys that watched my videos hit like buttons and the share buttons.
இவ்வளவு நாள் சுக்கிரன் ஒரே இடத்துல இருக்கவே இருக்காது. உங்க அதிர்ஷ்டம் பாருங்க. பனிரெண்டில் சுக்கிரன், இரண்டில் குரு. வைகாசி மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கு.
If it was not for you guys, I could not have achieved this milestone.
Vaikasi இருபத்தெட்டு குரு பெயர்ச்சி. இப்பொழுது உள்ள நேரம் மிக சிறப்பான நல்ல நேரம்.
So we did it together.
மேஷ ராசிக்கு ரெண்டு பக்கம் சுப கிரகம் இருக்கிறது.
You guys deserve a round of applause. I'm thinking to start a motivational channel on YouTube.
ஒரு ஷார்ட் பீரியட் தான், இன்னொரு மூணு மாசம் மூன்றரை மாசத்துக்கு இருக்கும். அதுக்குள்ள நீங்க என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாம் பண்ணிடலாம்.
Please comment down in this video any of you interested.
உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும்.
Thank you.
வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இப்ப இருக்கிற வேலையை விட்டு வேற இன்னும் நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு விரும்பினால் வேறு நல்ல வேலை கிடைக்கும். மேஷ ராசி அன்பர்களெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். பதினோராம் இடத்திலே பதினொன்னு குடைவன் ஆட்சியாக இருப்பதே ஒரு பெரிய யோகம். சனியின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறது, சுக்கிரனின் சஞ்சாரமும் சாதகமாக இருக்கிறது, குருவும் நல்ல நிலையிலே இருக்கிறது. வாக்குஸ்தானத்திலே குரு சுக்கிரன் பரிவர்த்தனை சற்றேறக்குறைய நான்கு மாதங்களுக்கு நீடிக்கிறது, எப்பொழுதுமே இல்லாத விதத்திலே. எனவே கிரகங்கள் இவ்வளவு சிறப்பாக இருப்பதால் நீங்கள் மிகவும் நன்றாக இருப்பீர்கள். மேஷ ராசி அன்பர்கள் எல்லா விதத்திலும் முன்னுக்கு வருவார்கள். வாழ்க்கையிலே முன்னுக்கு வருகின்ற நேரம். நீங்கள் விரும்பியதெல்லாம் கிடைக்கும், நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுப்பான் இறைவன், கொடுப்பான் எல்லாவற்றையும் இறைவன் கொடுப்பான். எனவே இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள், முயற்சி செய்யுங்கள், நல்ல விஷயங்களை எல்லாமே இப்பொழுது நடைபெறும். அவரவர் வயதுக்கு ஏற்ப என்ன நல்ல விஷயம் நடக்கணுமோ அது நடக்கும். உங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி என்ன நடக்கணுமோ நடக்கும். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நாள். ராசி அதிபதியும் குருவும் இடமாற்றம் பெற்று பரிவர்த்தனா யோகத்திலே ஜொலித்துக் கொண்டிருக்கின்ற அற்புதமான நல்ல நேரம். ராசி அதிபதி பதினோராம் இடமான மீனத்திலே உச்சம் பெற்றிருக்கிறது. பதினொன்னு குடைய குரு ராசியிலே அமர்ந்து கொண்டு பரிவர்த்தனையிலே நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது. எனவே இது ஒரு மிக மிக அற்புதமான நல்ல நாளாக விளங்குகிறது. மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்வீர்கள். ஐந்தாம் இடத்திலே உள்ள சந்திரனை குரு பார்த்து கொண்டிருக்கிறது. ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய வீடுகளை உங்கள் ராசியில் அமர்ந்த குரு பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வலுவாக தெரிகின்றன. குடும்பத்தில் அமைதி நிலவும், குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், திருமண தடை விலகும், வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம், சொந்த வீடு வாங்கும் வாய்ப்பு ஏற்படும், கல்வி முன்னேற்றம் அற்புதமாக இருக்கும். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறும். ராசி அதிபதி இப்பொழுது ஒன்பதாம் இடத்திலே ஒன்பது குடைவனோடு இணைந்திருக்கிறது. ராசி அதிபதியும் ஒன்பது குடைவனும் ஒன்பதாம் இடத்திலே ஒன்றாக இணைந்து விட்டன. ராசி அதிபதி ஒன்பதுல இருக்கு, ஒன்பது குடைவன் ஒன்பதுலயே இருக்கு, ரெண்டும் ஒன்னா சேர்ந்து இருக்கு. இது ஒரு பெரிய யோகம். ஐந்து குடைவன் பத்தில் உச்சம். எனவே பதவிகள் கிடைக்கும். பெரிய பெரிய பதவிகளுக்கெல்லாம் இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்யலாம், செய்தால் கிடைக்கும். பெரிய பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அலுவலகத்திலே எதிர்பாராத விதமாக திடீர் பதவி உயர்வு கொடுப்பார்கள். எனவே நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். உங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். வம்சம் விருத்தி அடையும். வம்ச விருத்தி ஏற்படும் நேரம். உங்களுக்கு இளவயதாக இருந்தால் குழந்தை பிறக்கும் அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கு குழந்தை பிறக்கும். நீங்கள் தாத்தாவாகவோ பாட்டியாகவோ ஆகப் போகிறீர்கள். உங்களுடைய வம்சம் விருத்தி அடைகின்ற நேரம் இப்பொழுது வந்திருக்கிறது. பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு வயதானவர்களுக்கு கிடைக்கும். பிள்ளை பெற்றெடுக்கும் வாய்ப்பு இள வயதினருக்கு கிடைக்கும். எனவே இது ஒரு நல்ல நாள். கடக ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக விளங்குகிறது. பதினொன்னு குடைவன் ஒன்பதாம் இடத்திலே வலுவாக உச்சம் பெற்றிருக்கிறது. ஒன்பது குடைவன் பதினோராம் இடம் வந்து மிகப்பெரிய நன்மைகளை செய்து கொண்டிருக்கின்ற நல்ல நேரம். அற்புதமான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. எனவே கடகராசி அன்பர்கள் இப்பொழுது நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள், சந்தோஷத்துடன் இருப்பார்கள். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். சுப நிகழ்ச்சிகளிலே சென்று நீங்கள் கலந்து கொள்வீர்கள். உங்கள் வீடு இப்பொழுது பிரகாசமாக இருக்கும். வீட்டை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலர் வீட்டுக்கு புதிதாக பெயிண்ட் அடிக்கிறது, வர்ணம் பூசுறது, வீட்டிற்கு புதிதாக வர்ணம் பூசி அதை அழகுபடுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். கடகராசியிலே உள்ளவர்களுக்கு இப்பொழுது அலுவலகத்திலே பணியிட மாற்றத்துடன் கூடிய பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வெளியூருக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் ஒரு சிலருக்கு தொழில் நிமித்தமாக ஏற்படும். வியாபார விஷயமாக பேசுவதற்காக வெளி ஊர்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படும். அவ்வாறு சென்றால் அந்த பயணம் பயனுள்ளதாக இருக்கும். பயணத்தால் பயன் கிடைக்கும். எனவே பயணம் மேற்கொள்ளலாம். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. மூணு பனிரெண்டு குடைவன் எட்டாம் இடம் சென்றதால் கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும். மூணு பனிரெண்டு ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான புதன் இப்பொழுது எட்டாம் இடமான மறைவு ஸ்தானத்தில் இருப்பதால் அது விபரீத ராஜயோகம் என்னும் யோகத்தை கொடுக்கிறது. கடகத்துக்கு புதன் வலுக்கக்கூடாது. புதன் மறைவில் இருக்கும் போதுதான் நல்லது நடக்கும். மறைவான இடங்களிலே புதன் இருந்தால் கடகத்திற்கு அதிக நன்மை செய்யும். இப்ப எட்டுல புதன் நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா மூணாம் இடம் மறைவு ஸ்தானம், பன்னிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம், ரெண்டு மறைவு ஸ்தானத்துக்கு அதிபதி. அதுபோய் எட்டாம் இடம்ங்கிற மறைவு ஸ்தானத்துல இருந்தா என்ன ஆகும்? ஒரு நெகட்டிவ் பிளானட் இன்னொரு நெகட்டிவ் பிளேஸ் போச்சுன்னா it will give positive result. ரொம்ப நல்லது நடக்கும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்வார்களே, அதற்கு அர்த்தம் இதுதான். எனவே கடகராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலே புதன் இருப்பதால் இப்பொழுது எதிர்பாராத பெரிய நன்மைகள் எல்லாம் நடைபெறும். செலவுகள் ஏற்படும். ஆனா அதெல்லாம் சந்தோஷமா செய்யற செலவா இருக்கும். வீட்டுல ஏதோ நல்ல விஷயம் நடக்க போகுது. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான நல்ல கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. எனவே மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் ஆரோக்கியத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். இரண்டு பதினொன்று குடையவன் ஏழாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருப்பதால் பண வரவு அதிகமாக இருக்கும், செலவும் அதிகமாக இருக்கும். வரவும் அதிகமா இருக்கும், செலவும் அதிகமா இருக்கும். ரெண்டுமே கொஞ்சம் அதிகமா இருக்கக்கூடிய நாள். வழக்கத்தை விட அதிக வரவு, அதிக செலவு. எனவே அதை கொஞ்சம் பார்த்து கையாளணும். ஹேண்டில் பண்றது ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். இந்த மாட்டில் எக்கச்சக்கமா விட்டுறாதீங்க பணத்தை வெளியே. பணம் யாருக்கா கொடுத்தா கூட அது வந்து கொஞ்சம் லேட்டா தான் வரும். இப்போ யாருக்கா பணம் கொடுக்கறதா இருந்தா பார்த்து கம்மியா கொடுங்க, ரொம்ப கொடுத்துறாதீங்க.
கேட்பாங்க, அவங்க பெரிய அமௌண்ட் கேட்பாங்க, என்னால் இவ்வளவுதான் முடியும், மற்றது வேற எங்கேயா பார்த்துக்கன்னு சொல்லி கொடுத்துடணும். எனவே இன்றைய நாள் பண பரிவர்த்தனைகளில் சற்று எச்சரிக்கை தேவைப்படுகிறது. பண பரிமாற்றங்கள், எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் மணி, அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் இன்னைக்கு. கன்னி ராசிக்கு இன்றைய தினம் மிக மிக அற்புதமான நன்மைகள் எல்லாம் நடைபெறப் போகின்றன. ராசியிலேயே சந்திரன் இருக்கிறது, சந்திரனை குரு பார்க்கிறது. ஏழாம் இடத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறது. இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான தனஸ்தானாதிபதியான சுக்கிரன் ஏழாம் இடத்திலே உச்சமடைந்திருக்கிறது. சந்திரனும் சுக்கிரனும் எதிரெதிரே ஒன்றை ஒன்று பார்த்துக் கொள்கின்றன. இரண்டு குடைவனும் பதினொன்று குடைவனும் எதிரெதிரே பார்த்துக் கொள்வதால் பொருளாதார ரீதியான வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். ஆனால் அனாவசிய செலவெல்லாம் பண்ணாதீங்க. இன்னைக்கு கொஞ்சம் அனாவசிய செலவு பண்ணும் போல உங்களுக்கு ஒரு சின்ன மனதுல ஒரு தூண்டுதல் ஏற்படும். இதை பண்ணா என்ன, அதை பண்ணா என்னன்னு, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. அனாவசிய செலவுகளை தவிர்க்க வேண்டும். ஆனால் பணம் நிறைய வரும். பணம் நிறைய வரதுனால கொஞ்சம் அப்படி ஒரு லேசா கணம் வரும் மண்டையில, அதெல்லாத்தையும் எடுத்து வச்சிருங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் ஹெட் வெயிட் வரக்கூடாது. ஏன்னா கடவுள் திடீர்னு பணத்தை கொடுப்பாரு, திடீர்னு எடுத்துக்குவார். அவர் என்ன பண்ணுவார் தெரியாது. அதனால நம்ம எப்போதும் ஒரே மாதிரியே இருக்கணும். பணம் வந்துருச்சேன்னு தைய தக்கான ஆடணும்னு வச்சுக்கலாம், அப்புறமா திடீர்னு இறக்கி விட்டுருவார். பணம் நிறைய வந்தாலும் சரி, பணமே வரலனாலும் சரி, எப்போதும் ஒரே மாதிரியே இருந்துட்டோம்னா நமக்கு அதை பத்தி கவலையே இல்லை. துலா ராசிக்கு இன்றைய தினம் மிக சிறப்பான நாள். ராசி அதிபதி உச்சம், ஆறுக்குடையவன் எட்டில், எட்டுக்குடையவன் ஆறில், குரு சுக்கிரன் பரிவர்த்தனை. வெகு அற்புதமான நிலையிலே சில கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. எனவே அதிக நன்மைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இப்பொழுது வலுவாக காணப்படுகிறது. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். எல்லா விதத்திலையும் கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும். மாணவ மாணவியர் வெகு சிறப்பாக படிப்பார்கள். மேல் படிப்பு படிப்பதற்கு தகுதி கிடைக்கும், அட்மிஷன் கிடைக்கும். நீங்க என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது படிக்கலாம், அதுக்கான அட்மிஷன் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்ற துலா ராசியினருக்கெல்லாம் வியாபாரத்தின் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நல்ல வருமானம் கிடைக்கும், அருமையான வருமானம் கிடைக்கும். எனவே நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள், வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள். விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நாள். விருச்சிகத்துக்கு பதினொன்னில் சந்திரன், ஏழில் குரு, அஞ்சில் சுக்கிரன், ஏழு குடைவன் ஐந்தில், ஐந்து குடைவன் ஏழில், ஏழு குடைய சுக்கிரன் ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெற்று பார்க்கிறது, சந்திரனால் பார்க்கப்படுகிறது. சந்திரன் சுக்கிரன் எதிரெதிரே பார்த்துக் கொள்கின்ற ஒரு கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். வெகு சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கக்கூடிய நல்ல நாள். விருச்சிக ராசி வியாபாரிகளுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும். வழக்கமா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும், அதை விட ஜாஸ்தி வரும். இன்னைக்கு பெரிய அளவில் உங்களுடைய வியாபாரம் வளர்ச்சி அடையும். வியாபார வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம் ஆகிய இரண்டுமே மிக சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். அசையா சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது ஏற்படும். இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கலாம்.
வாங்குவதற்கு வாய்ப்பு இப்பொழுது கிடைக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. இது ஒரு மகிழ்ச்சியான நாள். தனுசு ராசிக்கு இன்றைய தினம் மிக சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. அலுவலகத்திலே உயர் பதவி கிடைக்கும். பதவி ஸ்தானம் சிறப்பாக இருக்கிறது. ஐந்து குடைவன் ஏழாம் இடத்திலே இருப்பதால் பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வலுவாக இருக்கிறது. நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள். எடுத்த காரியத்தை முடிக்காமல் விட மாட்டீர்கள். அப்படி ஒரு வைராக்கியம் இன்னைக்கு இருக்கும். காரிய சித்தி. இப்ப இருக்கிற கிரக நிலவரத்தின் பலன் என்னன்னா காரிய சித்தி. எனவே எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை நன்றாக செய்யக்கூடிய அந்த ஒரு ஆற்றல் இப்பொழுது உங்களுக்கு ஏற்படும். அதனால் அது ஒரு தொழில் வளர்ச்சியையும் குறிப்பிடும். தொழில் வளர்ச்சியும் அதில் அடக்கம். எல்லா செயல்களுமே நன்றாக செய்வீர்கள். அபிஷியல் ஒர்க்கு, பர்சனல் ஒர்க்கு எதுவாக இருந்தாலும் அதை நல்லா பண்ணிடுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். கஷ்டப்படாம உங்க வேலையெல்லாம் ஈஸியா பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு நாளாக இந்த நாள் விளங்குகிறது. மகர ராசிக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. திருமண வயதில் உள்ள மகர ராசி ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் இப்பொழுது திருமண பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். ஏழுக்குடையவன் ஒன்பதாம் இடத்திலே இருக்கிறது. குருவாலும் சுக்கிரனாலும் பார்க்கப்படுகிறது. ஒரு சுபகிரகம் இல்ல, ரெண்டு சுபகிரகம் பார்க்குது. குரு பார்க்குது, சுக்கிரனும் பார்க்குது, சந்திரனை. மீனத்திலிருந்து ஏழாம் பார்வையா சுக்கிரன் பார்க்குது. கும்ப ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொதுவாக கிரக நிலவரம் நன்றாக இருக்கிறது. அதனால ஒன்றும் தீமை நடக்காது. இருந்தாலும் எட்டுல போய் சந்திரன் கேதுவோட சேர்ந்திருக்கு. நீங்க ஏதாவது குண்டக்க மண்டக்க ஏதாவது பேசிட போறீங்க, ஜாகிரதையா இருங்க. பேசும்பொழுது அதுல ரொம்ப வார்த்தைகளெல்லாம் யோசிச்சு யோசிச்சு பிரயோகப்படுத்தணும். சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. நீங்க பேசுற ஒரு வேர்டுக்கு ஆல்டர்னேட் வேற வேர்டே கிடைக்கலன்னு எல்லாரும் நினைக்கணுமா? அந்த இடத்துல அந்த வேர்டு தான் பொருந்தும், அதை எதுவும் மாற்றவே முடியாது. அந்த மாதிரி வந்து வார்த்தைகள் எல்லாம் யூஸ் பண்ணோம். சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. அந்த மாதிரி ஒரு ஒரு பேச்சு ஆற்றலோடு பார்த்து பத்திரமா கவனமா பார்த்து பேச வேண்டிய நாள். ராசியிலே ராசி அதிபதி ஐந்து குடைவன் ஏழு குடைவன் எல்லாம் ஒன்னா சேர்ந்திருக்கு. அதனால நல்லா இருக்கும். மீன ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். எல்லா நன்மைகளும் நடைபெறும். ஆனா திருமண விஷயத்துல மட்டும் இன்னைக்கு முடிவு எடுக்காதீங்க. ஒரு நாலு நாள் கழிச்சு முடிவெடுங்க. மற்ற எல்லா விஷயமும் இன்னைக்கு முடிவு பண்ணலாம். உத்தியோகம், வேலை, வியாபாரம், பணம் விஷயம் அது எல்லாமே இன்னைக்கு நீங்க டிசைட் பண்ணலாம். ஆனா திருமணத்துக்கு வந்து யாரை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்ற ஒரு கொஸ்டின் வந்ததுன்னா கொஞ்சம் டைம் வாங்கிக்கிங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க டிசிஷன் எடுத்தா கரெக்டா எடுக்க மாட்டீங்க. ஏழுல சந்திரனும் கேதுவும் சேர்ந்து இருக்கு. அதனால நீங்க தப்பா ஏதாவது முடிவு எடுத்துட போறீங்க. அதனால கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஒண்ணு வேணாம், ஒரு நாலு நாள் தள்ளி போடுங்க. அதுக்குள்ள உங்களுக்கு கிளாரிட்டி கிடைச்சிரும்.